மறுபடியும் ஸ்தோத்திர பலி சொல்கிறேன், தப்பாக நினச்சிடாதீங்க. ஜனங்களை மொத்தமாக உட்காந்து ஆபிரகாமின் குமார் தேவனே ஸ்தோத்திரம், ஈசாக்கின் தேவனே ஸ்தோத்திரம், அன்னாளின் தேவனே ஸ்தோத்திரம், தானியேலின் தேவனே ஸ்தோத்திரம், இப்படி சொல்கிறதுக்கும் ஆண்டவரே நீங்கள் இதை செய்தீங்க எனக்கு ஸ்தோத்திரம், எங்கள் ஊழியத்தில் இதை செய்தீங்க ஸ்தோத்திரம் சொல்கிறதுக்கு எவ்வளோ வித்தியாசம் இருக்குது, புரியுதுங்களா? இப்போ நான் கேட்குறேன், ஆபிரகாமின் இந்த இந்த ஸ்தோத்திர பலி புக்கை எடுத்து எல்லாரும் சேர்ந்து படித்து ஸ்தோத்திரம் சொல்லும்போது அந்த இருதயம் உணர்வடைன்னு நினைக்கிறீங்களா? எத்தனை பேர் அனுபவிச்சிருக்கிறீங்க? நான் அனுபவிச்சிருக்கேன் சார், நானே பாதிக்கப்பட்டேன், உனக்கேன் இவ்வளோ அக்கறை அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நானே பாதிக்கப்பட்டேன். ஆமாம், நாங்கள் தான் உருவா நான் உருவான இடத்துல அப்படி பாதிக்கப்பட்டேன். ஆமாம், சாட்சியெல்லாம் அப்படி தான் வரும். இந்த புக்கை எடுத்து நான் ப வாங்கினேன், வாங்கி படித்தேன், கர்த்தர் என்னுடைய இந்த பிரச்சனை எல்லாவற்றையும் தீர்த்து விட்டார் அப்படின்னு சாட்சி சொல்லுவாங்க சார், வாய் கூசாமல் சொல்லுவாங்க சார். ஆமாம், அதனால் எனக்கு அன்பான இந்த ஸ்தோத்திர பலி வாங்கி புக்கை வாங்கி தினமும் நூறு ஸ்தோத்திர பலி சொல்லுங்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் அப்படின்னு சொல்லி நான் ஏமாத்திட்டேன். நானும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்து தோற்று போயிட்டேன். சரிங்களா? ஆமாம், படிச்சுட்டே இருப்போம், ஆயிரம் ஸ்தோத்திர பலி, சரிங்களா, படிச்சுட்டே இருப்போம். டக்குன்னு புக்கு பிறண்டுறோம், காற்றுல இதுல எங்கே விட்டோன்னு தெரியாது, மறுபடியும் தேடணும், விட்டுட்டோம்னா ஆண்டவர் அடிச்சு விடுவார். பாதியில் ஒரு பக்கத்தை கூட விட முடியாது. எத்தனை புரியுது? அவ்வளோ பயபக்தியாக இருந்து படித்தவன் நான். நான் சும்மாலாம் ஸ்தோத்திர பலியை வந்து குறை சொல்லிட்டு இருக்கேன்னு நினச்சிடாதீங்க. நானே பாதிக்கப்பட்டேன். நான் அவ்வளோ பக்காவாக படித்த ஆளு. நான் ஆயிரம் ஸ்தோத்திர பலி புக்கை வாங்கி வச்சு எங்கள் வீட்டில் உண்டு, இப்போ இடையில தான் ஆக்கர் கடையில் போட்டேன் எல்லாத்தையும். ஆமாம், ஒரு ஒரு பக்கமாக படிச்சுட்டு கரெக்டாக குறித்து வச்சு, அட்டை கிட்டலாம் வச்சு குறித்து வச்சுட்டு தான் அடுத்த நாள் அதுலேருந்து கரெக்டாக படிக்கணும். புரியுதுங்களா? அப்படி படிப்பேன். எனக்கு அது என்னை தேவன் ரொம்ப இணைக்கலை. ஆனால் திடீர்னு என்கிட்ட ஆண்டவர் சொன்னார், எனக்கு கர்த்தர் சொன்னார், சரிப்பா நீ இதை பண்ணுறதுனால என்ன பிரயோஜனம் நீ சொல்லு. ஆ, நான் ஆபிரகாமுக்கு தேவனை தெரியாதா யாருக்கும்? ஏன் எனக்கு தெரியாது, நீ சொல்லி தரியா? சரியா, நீ இப்போ இவ்வளோ நேரம் பண்ணிய, நீ என்ன பண்ண? அதுலேயும் தூக்கம் வந்துடும் பார்த்துருக்கீங்களா சார்? நான் சொல்கிறேன், எழுதி தரேன் சார், சீரியஸாக சொல்கிறேன். ஆ, எதையுமே விசுவாசம் இல்லாமல் வருகிற எல்லாம் பாவமாக இருக்கும். நீங்கள் விசுவாசத்தோடு எதையாவது செஞ்சீங்கன்னா, தேவ சித்தத்தின்படி செஞ்சீங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும். சித்தம் இல்லாத செஞ்சீங்கன்னா அங்கே பூரா தடையாக தான் இருக்கும். சிலருக்கு பைபிள் படிக்கும்போது தூக்கம் வருதுன்றாங்களே, ஏன்னு நினைக்கிறீங்க? இவங்க பைபிள் படிக்கிறாங்க, சொல்லுங்கள், பைபிள் படித்தா தூக்கம் வரும், பைபிளை தியானிச்சா தூக்கம் வராது. கையை தட்டி. அதே மாதிரி ஸ்தோத்திர பலி சொன்னால் ஏன் தூக்கம் வருது தெரியுமா? ஸ்தோத்திர பலியை இந்த இந்த மாதிரி வாசிச்சு விட்டா தூக்கம் தான் வரும். ஆனால் அதே நேரத்தில் நான் சொன்ன மாதிரி உங்கள் வாழ்க்கையில் தேவன் செஞ்ச ஒரு பத்து பதினஞ்சு இன்னும் இருபது ஸ்தோத்திர பலியை எழுதி நீங்கள் தேவனோட ஸ்தோத்திர பலி சொல்லி பாருங்க. நீங்கள் ஆக்டிவாக இருப்பீங்க, உணர்வுபூர்வமாக இருப்பீங்க.
ஆமேன், நேற்றுக்கு இது செஞ்சீங்களே, கோடி ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஸ்தோத்திரத்துக்கு போறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். அப்படி செஞ்சீங்க, அதுக்கப்புறம் இது நடந்துச்சு, இதுல நீங்க நன்மை செஞ்சீங்க, ஆமாம்ல சார், அப்புறம் நான் அங்கேருந்து இங்கே வந்தேன், இப்போ என்ன விட்டீங்கன்னா நான் அவ்வளோ சொல்லுவேன். அங்கேருந்து இதை வந்தேன்னா ஆண்டவர் அப்புறம் செஞ்சார், விட்டீங்கன்னா என் பாட்டு பிரசங்கம் பண்ணிகிட்டே இருப்பேன். சார் உட்காந்து பாருங்க, தூக்கமே வராது, அவ்வளோ இருக்கு. தாவீது சொல்றார், ராச்சாங்கங்களிலும் எந்திரிச்சு உம்முடைய அதிசயங்களை தியானிக்கிறேன் என்றார். கையை தட்டி. சாமத்துல திடீர்னு எலும்பிடுறாப்புல, எலும்புன உடனே அவர் செஞ்சது ஞாபகத்துக்கு வந்துடுது, தியானிக்கிறாராம். கையை தட்டி. இதுக்கு பேர் தாங்க ஸ்தோத்திர பலி. ஆ ஆமா. அப்போ சொல்லுங்க, ஸ்தோத்திர பலி சொல்லும்போது தூக்கம் வருதுன்னா அதை நிப்பாட்டிடலாம், அது வேஸ்ட்டு, ஒரு பிரயோஜனம் கிடையாது. பைபிள் வாசிக்கும் போது தூக்கம் வருதுன்னா நிப்பாட்டிடலாம், வேஸ்ட்டு, ஒரு பிரயோஜனம் கிடையாது. போய் மூஞ்ச கழுவிட்டு ஆ ஜெபம் பண்ணிட்டு, ஆண்டவரே ஒன்றும் வழங்க மாட்டேங்க, மண்டைக்குள்ள போக மாட்டேங்கி, நான் என்ன பண்ணுவேன், ரெண்டு பாட்டை கேட்டுட்டு வேற விதமாக டைவர்ட் பண்ணிடணும். சரிங்களா? இருதயம் இங்கே கனெக்ட் ஆகலைன்னு அர்த்தம். இருதயம் தூரமாக இருக்குது, வாய் தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்குன்னு அர்த்தம். அறிவுபூர்வமாக தான் எதையோ படிச்சுட்டு இருக்கிறோன்னு அர்த்தம். சரிங்களா? ஆழமாக படிக்கலன்னு அர்த்தம். இந்த பாரம்பரியத்தினால என்ன ஆகுது சொல்லுங்க? தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நடக்கிறோம். இருதயம் தூரமாக இருக்கும், வாய் மட்டும்தான் ஸ்தோத்திரம் சொல்லும், வாய் மட்டும் ஜெபம் பண்ணும், வாய் மட்டும் பைபிள் படிக்கும், இருதயம் தூரமாக இருக்கும்.